அகமதாபாத் விபத்தில் சிக்கிய விமானிகளின் கடைசி ஆசை. ஒன்பதாயிரத்து முன்னூறு மணி நேரம் அனுபவம் கொண்ட விமானிகள் தவறான விமானத்தை இயக்கியதால் விமானிகளின் வாக்குறுதி நிறைவேற்றப்படாமலே போய்விட்டன. அகமதாபாத்தில் வியாழக்கிழமை அன்று ஏர் இந்தியா விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகி இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இதில் ரமேஷ் விஸ்வாஷ் குமார் என்ற ஒரு பயணி மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இந்த நிலையில் இந்த விமானத்தை ஓட்டி சென்ற விமானிகளான கேப்டன் சுமித் சபர்வால் மற்றும் முதல் அதிகாரியான கிளைவ் குந்தர் இவர்கள் இருவரும் ஒன்பதாயிரத்து முன்னூறு மணி நேரம் அனுபவம் பெற்றவர்கள். இருந்தபோதிலும் இந்த விபத்தில் பரிதாபமாக பலியாகியுள்ளார்கள். இருவரும் Air India Boeing seven eight seven Dreamliner விமானத்தை ஓட்டி சென்றவர்கள். தற்போது இவர்களுடன் சேர்ந்து பல பேர்களின் கனவுகள் அழிந்து போனதை நினைத்து குடும்பத்தினர் வருந்துகின்றனர். இதில் அனுபவம் மிக்க விமானியான கேப்டன் சுமித் சபர்வாலுக்கு எட்டாயிரத்து இருநூறு மணி நேரம் பறக்கும் அனுபவம் இருந்தும் நேற்று எதுவும் கை கொடுக்காமல் போய்விட்டது. அவருடைய தந்தையான சபர்வால், என் மகன் என்னிடம் வேலையை விட்டுவிட்டு முழு நேரமும் உன்னை கவனித்துக் கொள்ளப் போகிறேன் என்று தெரிவித்தார். அவருக்கு இன்னும் திருமணமாகவில்லை. நான் வயதானவன், அதனால் என்னை பார்த்துக் கொள்ள வேலையை விட்டுவிடுகிறேன் என்றார். இப்பொழுது அவரும் இல்லை, அவருடைய வாக்குறுதியும் இல்லை என்று மனமுடைந்து அழுகிறார். இதேபோல் துணை விமானியும் முதல் அதிகாரியுமான கிளைவ் குந்தருக்கு ஆயிரத்து நூறு மணி நேர பறக்கும் அனுபவம் இருந்தது. நடிகர் விக்ராந்த் மாசியின் மாமா மகன்தான் இந்த கிளைவ் குந்தர். அவரும் Instagram இல் இறந்த அனைத்து குடும்பங்களுக்கும் ஆறுதல் தெரிவித்துள்ளார். இதற்கூடவே இறந்த மாமா மகனை நினைத்து வருந்துகிறேன் எனவும் தெரிவித்துள்ளார். விமானம் தொடர்பை இழப்பதற்கு சற்று நேரம் முன்புதான் கேப்டன் சுமித் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டுக்கு மேடை அழைப்பு விடுத்திருந்தார். இந்த மேடை அழைப்பு என்பது விமானம் தனது கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை விமானி தகவல் தொடர்பு மையத்திற்கு தெரிவிக்கும் முறையாகும். ஒன்பதாயிரத்து முன்னூறு மணி நேரம் பறக்கும் அனுபவம், இருநூற்று நாற்பத்தி எட்டு பயணிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தாரின் பிரார்த்தனை என எதுவும் பலிக்காமல் போன சம்பவம் ஒட்டுமொத்த தேசத்திற்கும் பெரும் சோக செய்தியை மட்டுமே விட்டு சென்றுள்ளது.